அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் டெய்லி தேவைப்படுற மாதிரியான வீட்டு குறிப்புகள், சமையல் குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் 50 வகையான டிப்ஸ் சொல்லியிருக்கேன். எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி தான் கொடுத்துருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு வச்சிங்கன்னா ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்போயுமே சாம்பார் வைக்கிறதுக்கு என்னெல்லாம் சேர்ப்பீங்களோ எல்லாமே சேர்த்துட்டு இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு சாம்பார் வைக்கும்போது சீக்கிரமாக வீணாகாது. இந்த வெந்தயம் சேர்க்கறதுனால நல்ல வாசனையாக சாம்பார் டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நார்மலாக பூரிக்கு மாவு போட்டு தான் தேய்ப்போம். அந்த மாதிரி தேய்க்காமல் இந்த மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பூரி தேய்ச்சிட்டு நம்ம பூரி சுடும்போது அந்த எண்ணெயில் அடியில் கசடு தங்காது. நம்ம ரீயூஸ் பண்ணுறதுக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி பூரி தேய்ச்சி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா புசு புசுன்னு பூரி வரும்.
நம்ம அரிசி கழுவுன தண்ணியில் சேர்த்துக்கிறதுனால கையில் தோற்பு ஒட்டாது. நம்ம வெளியில் வச்சா கருத்து போயிடும் அப்படின்ற அந்த மாதிரி காய்கறிகள் எல்லாமே இந்த மாதிரி அரிசி கழுவுன தண்ணி யூஸ் பண்ணும்போது கருத்து போகாது.
வாழைக்காய் மட்டும் இல்லை, கத்திரிக்காய், அப்புறம் நார்மலாக நம்ம வெட்டுற காய்கறிகள் எல்லாத்தையுமே இந்த மாதிரி அரிசி கழுவுன தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா வெட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா க்ளீனாகி கிடைக்கும். இது ட்ரை பண்ணி பாருங்கள். இது பாட்டி காலத்து மெத்தடு. எங்கள் வீட்டில் நாங்கள் இந்த மாதிரி தான் காய்கறி எல்லாத்தையுமே கட் பண்ணி அரிசி கழுவுன தண்ணியில் தான் போட்டு வச்சுட்டு அப்புறமா சமைப்போம். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம புளியை வந்து நார்மலாக வாட்டரில் ஊற வைக்கிறதுக்கு பதிலாக நம்ம அரிசி கழுவுன தண்ணியில் ஊற வச்சு பாருங்கள். அந்த குழம்போட டேஸ்ட்டே தனியாக இருக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்பும் கூட. இதில் லெமன் ரைஸ் பண்ணிட்டோம். மிச்சமாக இருக்க அந்த பிழிஞ்சிட்டு மிச்சம் இருக்க தோலை நம்ம தூக்கி போட்டுருவோம். அது தூக்கி போடாமல் இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. இல்லை ஒரு சின்ன பாக்ஸில் கூட போட்டு வச்சுக்கலாம். ஓப்பன் பாக்ஸில் போட்டுட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் ஒரு மூலையில் வச்சுட்டோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜிலேருந்து கெட்ட வாடை வராது. சப்பாத்தி ரீஹீட் பண்ணுறதுக்கு தோசைக்கல்லில் எண்ணெய் தடவிட்டு எண்ணெய் ஊற்றி தான் பண்ணுவோம். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி நம்ம இட்லி பாத்திரமோ இல்லை ஒரு நார்மல் பாத்திரத்தில் ஒரு சல்லடை மாதிரி இருக்க பாத்திரத்தில் சப்பாத்தியை வச்சுட்டு நம்ம மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சிங்கன்னா சூப்பராக நமக்கு சாஃப்டாக கிடைக்கும். இன்னொரு மெத்தட் வந்து தோசைக்கல்லில் சப்பாத்தி போட்டுக்கோங்க. தோசைக்கல் நல்லா காஞ்சிருக்கணும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி தண்ணி லைட்டாக தெளித்து விடுங்க. இந்த மாதிரி பண்ணுறதுனால ரொம்பவே சாஃப்டாக அப்போ போட்ட சப்பாத்தி மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மெத்தடில் பரோட்டா, தோசை இந்த மாதிரி கூட நீங்கள் ரீஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ஆறி போயிடுச்சு அப்படின்னா தோசையை கூட நீங்கள் இந்த மாதிரி இந்த ஸ்டீமரில் அவிச்சு எடுத்துக்கலாம். சூப்பராக சாஃப்டாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், ரெண்டு சைடுமே நான் வந்து ரீஹீட் பண்ணிட்டேன்.
நீங்கள் நார்மலாக தலைக்கு என்ன ஷாம்பு தேய்ப்பீங்களோ அந்த ஷாம்பு எடுத்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக அரிசி கழுவுன தண்ணி சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நம்ம தலைக்கு தேய்க்கும்போது முடி நல்லா ஷைனிங்காக சாஃப்டாக இருக்கும். ஸ்கால்பில் வந்து அந்த கெமிக்கல் அஃபெக்ட் ஆகாது. ட்ரை பண்ணி பாருங்கள்.
சூடாகவே உருளைக்கிழங்கை மசிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி டம்ளர் வச்சு மசிச்சுக்கோங்க, ஈஸியாக மசிஞ்சிடும். நம்ம ஆற வச்சு கைகளால் மசிக்கிறதுக்கு லேட் ஆகுது அப்படின்னா நீங்கள் இந்த மெத்தட் ட்ரை பண்ணிக்கோங்க. இந்த மெத்தடில் மசிக்கும் போது நல்லா மசிஞ்சு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி பாட்டில் கழுவுனதுக்கப்புறமா அந்த கம் வந்து வராது, ரொம்ப ஸ்டப்பானாக பிடிச்சிட்ருக்கோம். அந்த கம்மை ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கோகோனட் ஆயில் எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் எடுத்துகிட்டு டிஷ்யூ பேப்பரில் நல்லா அந்த மாதிரி ரப் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரப் பண்ணுறதுனால அந்த தேங்காய் எண்ணெய் வந்து நல்லா அந்த கம்மை ரிமூவ் பண்ணி கொடுக்கும். கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து தேய்ச்சிங்கனாவே நல்லா வந்துடும். இந்த தேங்காய் எண்ணெய் வந்து நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது
பால் பாக்கெட்லாம் ஃப்ரிட்ஜிலேருந்து அப்படியே நம்ம யூஸ் பண்ணும்போது சிலிண்டர் அதிகமாக செலவாகும். அது மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி கொஞ்சமாக ஒரு பவுலில் தண்ணி வச்சுட்டு நல்லா அந்த சில்னஸ் போனதுக்கப்புறமா பால் காய்ச்சினோன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி கரண்ட் இல்லாத சமயங்களில் பால் வீணாகாமல் இருக்கிறதுக்கும் ஒரு 3 மணி நேரத்துக்கு இந்த மாதிரி தண்ணியிலேயே போட்டு வச்சுருந்தோம்னா நமக்கு சீக்கிரமாக கெட்டு போகாது. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற கத்திரிக்கோல் ரொம்பவே டைட்டாகவும் ஷார்ப் இல்லாமல் இருந்ததுன்னா இந்த மாதிரி கொஞ்சமாக அலுமினியம் ஃபாயில் பேப்பர் எடுத்துக்கோங்க. அது நல்லா தேய்ச்சிக்கோங்க. நமக்கு எந்த இடத்துலலாம் டைட்டாக இருக்கோ அந்த இடத்துலலாம் நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கட் பண்ணும்போது நல்லா ஷார்ப்பாகவும் இருக்கும். அந்த டைட் இல்லாமல் நமக்கு ஈஸியாக கத்திரிக்கோல் பிடிச்சி வெட்டுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், நல்லா ஷார்ப்பாகிடும். நம்ம லெமன்லாம் பாதி கட் பண்ணிவிட்டு மிச்சத்தை வந்து ஃப்ரிட்ஜில் வைப்போம். அந்த மாதிரி வைக்கும்போது சீக்கிரமாகவே வீணாகிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும்னா அந்த லெமன் கரெக்டாக ஃபிட்டாகிற மாதிரி ஒரு மூடி எடுத்துக்கோங்க. அந்த மூடியில் இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டு கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது ரொம்ப நாளைக்கு வீணாகாமல் இருக்கும். இந்த தோல் கருத்து போகாமல் நல்லாயிருக்கும். உங்களுக்கு லெமன் எந்த சைஸில் இருக்கோ அந்த சைஸில் மூடி எடுத்துக்கோங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் மிக்சி ஜார் ரொம்ப லூஸாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டுக்கோங்க. அந்த கேஸ்கெட்டில் நம்ம ரப்பர் பேண்ட் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம மூடி போட்டோம்னா நல்லா டைட்டாக பிடிச்சிக்கும். நமக்கு அரைக்கிறது எதுவுமே வெளியிலையும் தெரிக்காமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம பால் வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது அந்த கவரோடையே வச்சுட்டோம் அப்படின்னா பால் எங்கே பார்த்தாலும் சொட்டி ஃப்ரிட்ஜில் நம்ம 2 தடவை க்ளீன் பண்ணுற மாதிரி ஆகிடும். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி பவுலில் வச்சுட்டு வைங்க. பால் பாக்கெட்டுமே நம்ம பாதி கட் பண்ணிவிட்டு வைக்கும்போது இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு ஹெல்த்தியான சூப் recipe பார்க்கலாம். இதுக்கு துளிராக பறித்த முருங்கைக்கீரையில் கொஞ்சமாக மஞ்சள்தூள் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கடாயில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக மல்லி, அது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், சின்ன வெங்காயம், ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்க கீரையும் சேர்த்துடலாம். இது கூடவே ஒரு தக்காளியும் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விட்டுருங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை வடிச்சிட்டு நம்ம கீரையை மட்டும் எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வடித்து வச்சுருக்க தண்ணியும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வடிகட்டி எடுத்தோம்னா சூப்பரான ஹெல்த்தியான முருங்கைக்கீரை சூப் ரெடியாக. வாரத்தில் 3 தடவை பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கக்கூடிய இந்த சூப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து முட்டை குழம்புலாம் வைக்கிறோம் அப்படின்னா நம்ம முட்டையை அப்படியே உடச்சி ஊற்றாமல் ஒரு பவுலில் தனியாக உடச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா சேர்க்கும்போது நமக்கு முட்டை முழுசாகவும் கிடைக்கும். அதே மாதிரி ஏதாவது ஒரு முட்டை கெட்டு போயிருந்துச்சுன்னா கூட நம்ம கண்டுபிடிச்சிடலாம். நம்ம அதை பார்க்காம ஊற்றிட்டோம் அப்படின்னா அந்த குழம்பே வேஸ்ட் ஆயிரும். இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு முழுசாக முட்டை கிடைக்கும் பாருங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்பாக இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். கோதுமை மாவு, அரிசி மாவு, மைதா மாவு இந்த மாதிரி எந்த மாவு நீங்கள் ஸ்டோர் பண்ணுறதா இருந்தாலும் சின்னதாக ஒரு தேங்காய் ஓடு, அப்படி இல்லைன்னா 4 பல் பூண்டு சேர்த்துட்டு நம்ம அதை க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம்னா வண்டு பூச்சிலாம் வராமல் இருக்கும். அதே மாதிரி அரிசிக்குமே நீங்கள் அந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சில்வர் கடாய் யூஸ் பண்ணும்போது தின்னான பாட்டமாக இருந்துச்சு அப்படின்னா சீக்கிரமாக அடி பிடிச்சிடும். அதை தவிர்க்கிறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம தாளிக்கும் போது அடி பிடிக்காது. ஈரமாக இருந்துச்சு அப்படின்னா தொடச்சிட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதில் ஒரு 10 பல் பூண்டு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அதுக்கும் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா ஒரு கப் அளவுக்கு ரைஸ் சேர்த்துக்கோங்க. இந்த recipe நம்ம சேனலில் ஏற்கனவே இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா கஞ்சி நல்லா வெந்துடும். இந்த வெயிலுக்கு இந்த கஞ்சி குடிச்சு பாருங்கள், வயிற்று புண்ணு வாய் புண்ணுலாம் வராமல் இருக்கும். இப்போ நல்லா குழஞ்சி வெந்துருச்சு. கஞ்சி நல்லா குழஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பாதி தேங்காயிலேருந்து நல்லா கெட்டியான தேங்காய் பால் எடுத்து சேர்த்துக்கோங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷாக தேங்காய் துவையல் சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபியுமே நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். தேங்காய் பால் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி மூடி வச்சிட்டிங்கன்னா சூப்பரான தேங்காய் கஞ்சி ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். இதில் ஒரு 4 கிராம்பு எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு பாதி லெமன் ஜூஸ் பிழிஞ்சு விட்டுட்டு இந்த லெமன் தோலையுமே அதிலே சேர்த்துருங்க. இப்போ இதை மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அப்படின்னா கெட்ட வாடை எதுவுமே வராது ஃப்ரிட்ஜில். 15 டேஸ் ஒன்ஸ் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரிட்ஜு நல்லா க்ளீனாகவும் வாசனையாகவும் இருக்கும். இந்த கிராம்புக்கு பாக்டீரியாவை அழிக்கிற தன்மை இருக்குது. நம்ம உப்புலாம் ஸ்டோர் பண்ணும்போது நம்ம ஸ்பூனில் எடுக்கும்போது ஈரம் பட்டுருச்சு அப்படின்னா அந்த உப்பு எப்போவுமே தண்ணியாகவே இருக்க மாதிரி இருக்கும். அதை தவிர்க்கிறதுக்காக ஒரே ஒரு காஞ்ச மிளகாவை அது உள்ளே போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த ஈரத்தன்மையை அந்த காஞ்ச மிளகாய் எடுத்துரும். காஞ்ச மிளகாய்க்கு பதிலாக நீங்கள் தேங்காய் ஓடு கூட சேர்த்துக்கலாம். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் கொஞ்சமாக ஷாம்பு எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதில் நம்ம நகையை போட்டுக்கலாம். கோல்டு கவரிங் இந்த மாதிரி எந்த நகை வேணாலும், இல்லை கொலுசு கூட நம்ம வாஷ் பண்ணணும் அப்படின்னா இதில் சேர்த்துட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு ப்ரஷ் வச்சு நல்லா தேய்ச்சி க்ளீன் பண்ணிட்டிங்கன்னா நல்லா க்ளீன் ஆயிரும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். கிளாஸ் பாட்டில்ஸ்லாம் கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறமா ஒரு மாதிரி கலர் மங்கி ஷைனிங் இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி ஆன பாட்டில்ஸை எப்படி நம்ம நல்லா க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரே ஒரு ஐஸ் க்யூப்ஸ் தான் எடுத்திருக்கேன். அந்த ஐஸ் க்யூப்பை சேர்த்துட்டு மூடி போட்டு நல்லா குலுக்கிக்கோங்க. நல்லா குலுக்கினதுக்கப்புறமா அது நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா தண்ணியை கீழே ஊற்றிட்டு ஒரு நல்ல க்ளீனான கிளாத் வச்சு தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா நல்லா க்ளீன் ஆயிரும். நமக்கு ஃபஸ்ட்டு இருக்கிறத விட நல்லா ஷைனிங்காகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம யூஸ் பண்ணுற சேஃப்டி பின்லாம் துருப்பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக முகத்துக்கு போடுற பவுடரை வந்து அதில் அந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா மூடி போட்டு லாக் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு சீக்கிரமாக துரு பிடிக்காது. ஓகே, ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். அடுத்து இந்த மாதிரி ஒரே ஒரு சாவியாக இருக்குது அப்படின்னா நமக்கு வச்சுட்டு எங்கேயாவது தேடிகிட்டே இருப்போம். அந்த மாதிரி தேடாமல் இருக்கிறதுக்கு ஒரே ஒரு சேஃப்டி பின் எடுத்துக்கோங்க. நல்லா பெரிய பின்னாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி லாக் பண்ணிவிட்டு நம்ம எங்கே மாட்டணுமோ அங்கே மாட்டி வச்சுக்கலாம். வீட்டு சாவி, பைக் சாவி அந்த மாதிரி ஒன்றா சேர்த்து கூட நம்ம இந்த மாதிரி பின் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா கீ செயின் கூட தேவையில்லை. அதே மாதிரி ஹேண்ட்பேக்கில் இந்த சேஃப்டி பின்னோட நம்ம அந்த சாவியை, வீட்டு சாவியோ இல்லை பைக் சாவியோ எடுத்து நம்ம பின் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா டக்குன்னு நம்ம எடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஹேண்ட்பேக்கில் எல்லா ஜாமானோடையும் போட்டு வைக்கும்போது தேடிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அப்பளம்லாம் சீக்கிரமாக வண்டு வைக்காமல் இருக்கிறதுக்காக இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சில்வர் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. அதில் அப்பளத்தை சேர்த்துட்டு இதில் ஒரு 4 கிராம்பு போட்டு வச்சுட்டு நம்ம டைட்டாக மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு சீக்கிரமாகவே வண்டு பூச்சிலாம் வராது. அப்பளமும் ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும், நமத்து போகாமல். ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் நார்மலாக பிளாஸ்டிக் பாக்ஸில் வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி சில்வர் பாக்ஸ் யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம பட்டாணிலாம் ஊற வைக்கிறதுக்கு மறந்துட்டோம் அப்படின்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்கிற தண்ணியாக ஊற்றி வச்சுட்டு அரை மணி நேரத்துலையே நல்லா ஊறி வந்துடும். இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், நல்லா சூப்பராக ஊறி கிடைக்கும். இதே மாதிரி குக்கரில் கொண்டக்கடலை சேர்த்துட்டு அதுலேயுமே நல்லா கொதிக்கிற தண்ணியாக ஊற்றிட்டு நம்ம குக்கர் அப்படியே மூடி வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா 20 நிமிஷத்துலேயே நமக்கு சூப்பராக நல்லா ஊறி இருக்கும். நமக்கு ஓவர் நைட் ஊறினா எப்படி இருக்குமோ அதே மாதிரி நல்லா ஊறி கிடைக்கும். நம்ம கடலையோ பட்டாணியோ ஊற வைக்க மறந்துட்டோம் அப்படின்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்பாக இருக்கும். இப்போ பாருங்கள் எப்படி நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். 20 நிமிஷத்துலேயே நல்லா ஊறி கிடச்சிருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம கடையில் சீரகத்தூள், மல்லித்தூள், சோம்புத்தூள் இந்த மாதிரி வாங்காமல் மொத்தமாக வீட்டில் நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
குவான்டிட்டியுமே நமக்கு அதிகமாக கிடைக்கும். கடாயில் நல்லா சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக சீரகம் சேர்த்துட்டு நான் வறுத்து எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துட்டோம்னா நமக்கு வீட்டிலேயே சீரகத்தூள் ரெடி ஆயிரும். இதே மாதிரி மல்லித்தூள், சோம்புத்தூள், மிளகுத்தூள் இதெல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக் recipe பார்க்கலாமா? மிக்சி ஜாரில் 2 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி 1 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டிங்கன்னா ஹெல்த்தியான ஸ்நாக் ரெடி ஆயிரும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடுவாங்க விரும்பி. ட்ரை பண்ணி பாருங்கள். பச்சை மிளகாலாம் சீக்கிரமாக வீணாகாமல் இருக்கிறதுக்கு மேலே இருக்க காம்பு பகுதியெல்லாம் நீக்கிட்டு நம்ம ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா சீக்கிரமாக வீணாகாது. தக்காளி கெட்டு போகாமல் இருக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது நம்ம எதில் ஸ்டோர் பண்ணுவோமோ அதில் வந்து இந்த மாதிரி கவுத்தி வச்சுக்கோங்க. அந்த காம்பு பகுதி வந்து கீழே இருக்க மாதிரி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக தக்காளி வீணாகாமல் இருக்கும். அதே மாதிரி ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. வாஷ் பண்ணதுக்கப்புறமா நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி வச்சிட்டிங்க அப்படின்னா தக்காளி சீக்கிரமாக வீணாகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம டீ காஃபிக்கு சர்க்கரைக்கு பதிலாக இந்த சிரப்பை ஊற்றி கொடுக்கும்போது நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இதுக்கு நான் 1 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துகிட்டு அது கூடவே 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பாகுபதம்லாம் வரணும்னு அவசியம் இல்லை. நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நல்லா ஆற விட்டுருங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டதுக்கப்புறமா ஒரு சில்வர் பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்துக்கோங்க. கண்ணாடி பாட்டில் இல்லைன்னா சில்வர் பாத்திரம் அதுதான் எடுக்கணும், பிளாஸ்டிக் எடுக்காதீங்க. இது நல்லா வடிகட்டினதுக்கப்புறமா நம்ம ஒரு ஸ்பூன் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜ்லேயும் வைக்கலாம், வெளியிலையும் வைக்கலாம். இது கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். நம்ம குழந்தைங்களுக்கு பாலோ டீயோ கொடுக்கும்போது இந்த வெல்லம் சிரப்பை கலந்து கொடுங்க சர்க்கரைக்கு பதிலாக. நான் இன்றைக்கி ஸ்நாக்ஸுக்கு வந்து அவலும் பாலும் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதில் வெல்லம் சிரப் கலந்து கொடுத்தேன். டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம கத்திரிக்கோல்லாம் ஷார்ப்பாக இருக்கணும் அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்க ஸ்க்ரப்பரை எடுத்துகிட்டு அதில் இந்த மாதிரி நல்லா கட் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு ஷார்ப் வேணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிங்கன்னா நல்லா ஷார்ப்பாயிரும் கத்திரிக்கோல். அதே மாதிரி உப்புலையும் நல்லா அந்த மாதிரி கத்திரிக்கோலை வச்சு நல்லா கட் பண்ணிக்கிட்டோம். கட் பண்ணி கட் பண்ணி எடுத்திங்கன்னா நல்லா ஷார்ப்பாயிரும் கத்திரிக்கோல். பழைய மாதிரி இல்லாமல் நல்லா ஷார்ப்பாகி கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
இட்லி தோசைக்கு மாவு அரைக்கிறோன்னா உளுந்து கொஞ்சம் நேரம் போல் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறமா ஆட்டினீங்கன்னா நல்லா உபரியாகி கிடைக்கும். ஃப்ரிட்ஜில் வைக்கலை அப்படின்னா நீங்கள் ஐஸ் க்யூப்ஸும் சேர்த்துக்கலாம். நம்ம உளுந்து ஊற வச்ச தண்ணிலேயே ஐஸ் க்யூப்ஸ் சேர்த்துட்டு அந்த தண்ணியில் அரைச்சோன்னா நல்லா மாவு உப்பி வரும். மாவு நல்லா பொங்க பொங்க ஆட்டணும். பாருங்கள், கையில் எடுத்து விட்டோன்னா நல்ல ஒரு அப்படியே விழணும், அந்த மாதிரி இருக்கணும். இப்போ பாருங்கள் எப்படி இருக்கணும் மாவு.
இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்துச்சுன்னா இட்லி நல்லா சாஃப்டாக சூப்பராக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சின்ன டவல் எடுத்து நல்லா தண்ணியில் நனைச்சிட்டு குக்கர் மூடி மேலே இந்த மாதிரி சுற்றி வச்சுடுங்க. இந்த மாதிரி வைக்கும்போது நம்ம பருப்போ இல்லை ஏதோ வேக வைக்கிறோம் அப்படின்னா அந்த தண்ணி எல்லாமே அந்த டவலே அப்சர்வ் பண்ணிக்கும். நமக்கு எல்லா பக்கமும் ஆகாது. க்ளீன் பண்ணுறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஏதாவது டிஷ்ஷுக்கு காஞ்ச மிளகா அரைச்சி சேர்க்குற மாதிரி இருந்ததுன்னா நார்மல் வாட்டரில் ஊற வைக்காமல் ஹாட் வாட்டரில் ஊற வச்சு அரைச்சி பாருங்கள். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வெண்டைக்காய் சாம்பார்லாம் வைக்கும்போது சாம்பாரே ஒரு மாதிரி வளவளப்பு தன்மையோடு இருக்கும். நிறைய பேர் விரும்ப மாட்டாங்க. அதை தவிர்க்கிறதுக்காக இந்த மாதிரி நம்ம சாம்பார் வைக்கிறதுக்கு முன்னாடி பருப்பெல்லாம் வேக வச்சு எடுத்துட்டோம் இல்லையா, அதுக்கப்புறமா கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நறுக்கி வச்சுருக்க வெண்டைக்காவையும் சேர்த்துட்டு ஒரு 50% அளவுக்கு நல்லா அது வந்து குக்காகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துடலாம். இப்போ அதே எண்ணெயிலேயே கடுகு, காஞ்ச மிளகா, வெங்காயம், பெருங்காயத்தூள் எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு போல் கொதிக்க விட்டுருங்க. கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் வெண்டைக்காவை சேர்க்கும்போது வெண்டைக்காய் ரொம்பவும் குழஞ்சி இருக்காது, வேகாமையும் இருக்காது, கரெக்டாக இருக்கும். நமக்கு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும்.
வேர்க்கடலையோட தோலை ஈஸியாக ரிமூவ் பண்ணுறதுக்கு வடை எடுக்கிற கரண்டி வச்சுட்டு லைட்டாக ஷேக் பண்ணால் போதும், அந்த தோல் எல்லாமே ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம். நமக்கு எல்லா பக்கமும் பறந்து அது பெருக்கிறதே ஒரு பெரிய டாஸ்க்காக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீன் பொரிச்ச தோசைக்கல் அந்த மாதிரி எண்ணெய் அப்படியே நம்ம சிங்கில் ஊற்றிடாமல் இதில் கொஞ்சமாக கோதுமை மாவு, அப்படி இல்லைன்னா அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, இதில் ஏதாவது ஒன்று சேர்த்துக்கலாம். மாவை நல்லா தூவி விட்டுட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துட்டிங்கன்னா தோசைக்கல் நல்லா நமக்கு க்ளீன் ஆயிரும். இதுக்கப்புறமா நீங்கள் லிக்விட் போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். பாதி தேங்காய் யூஸ் பண்ணிவிட்டு மிச்சம் எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது மாதிரி சில்வர் பாக்ஸில் ஒரு மூடி போட்டு வச்சுட்டிங்கன்னா தேங்காய் வீணாகாமல் இருக்கும். அடுத்த டிப்க்கு நம்ம மத்தியானம் வடித்த சோறு மிச்சமாயிடுச்சுன்னா அதை ஈஸியாக நம்ம அந்த மாதிரி டிஃபன் பண்ணிடலாம். இதுக்கு அந்த ரைஸை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஃபஸ்ட்டு கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு ஒரு பவுலில் மாற்றி நம்ம நார்மலாக சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம், நம்ம அந்த ரைஸில் இருக்க இதுவே போதும் நமக்கு. இப்போ கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிட்டு உடனே சப்பாத்தி போட்டுடலாம். நீங்கள் ஊற வச்சுட்டும் பண்ணலாம். இப்போ நார்மலாக சின்ன சின்ன உருண்டைகள்லாம் சேர்த்துட்டு நம்ம சப்பாத்தி எப்படி திரட்டுவோமோ அதே மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா தேய்ச்சாச்சு. இப்போ தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ணதுக்கப்புறமா சப்பாத்தி போட்டுட்டு எண்ணெய் சேர்த்து ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்தோன்னா நல்லா சாஃப்டான சப்பாத்தி ரெடி ஆயிரும். ரைஸை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி சப்பாத்தி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கும். குழந்தைங்களோட வாட்டர் பாட்டில்லாம் வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த பேட் ஸ்மெல் எதுவுமே இருக்காது. இதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு மூடி போட்டு நல்லா குலுக்கி விட்டுருங்க தண்ணி சேர்த்து.
அந்த உப்பு நல்லா கரைஞ்சி பாட்டில் உள்ளே இருக்க அந்த கரையெல்லாம் நீக்கி கொடுத்துரும். இது கூட நீங்கள் ரைஸும் சேர்த்துக்கலாம். ரைஸ் விருப்பம் இல்லைன்னா நீங்கள் உப்பு மட்டுமே சேர்த்து நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் போல் சுடு தண்ணியில் போட்டு வச்சிட்டிங்கன்னா நல்லா க்ளீன் ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். முருங்கைக்கீரை வாஷ் பண்ணுறதுக்கு இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணியில் நம்ம முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அழுத்தி விட்டுட்டிங்கன்னா தண்ணி நல்லா அதில் வந்து ஒட்டிடும். அதுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா கீரை நல்லா க்ளீன் ஆயிரும். நம்ம நார்மல் வாட்டரில் கீரை சேர்க்கும்போது கீரையில் தண்ணி ஒட்டாது, நம்ம வாஷ் பண்ண மாதிரியே இருக்காது, நம்ம கைகளையும் ஒட்டிக்கும். இந்த மாதிரி பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். உப்புமாலாம் செய்யும்போது ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. கடைசியாக தண்ணிலாம் சேர்த்துட்டு நம்ம கிளறுவோம் இல்லையா, அந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் வச்சு எடுத்துட்டிங்கன்னா உப்புமா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வதக்கி அரைக்கிற மாதிரி பொருட்கள்லாம் உடனே அரைக்கணும், நம்ம சூடாக இருக்கும்போதே அரைக்கணும், டைம் இல்லை அப்படின்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. 2லேருந்து 4 ஐஸ் க்யூப் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம அரைக்கும்போது வெளியிலையும் தெரிக்காது, நம்ம மிக்சியும் ரிப்பேர் ஆகாமல் இருக்கும். இந்த சிம்பிளான டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஹாட் பாக்ஸ்லாம் கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா சூடே நிற்காது. அதுக்கு இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி நல்லா கொதிக்கிற தண்ணியாக சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறமா கீழே ஊற்றிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது ரொம்ப நேரத்துக்கு சூடு நிற்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம கேரட்லாம் துருவணும், சீக்கிரமாக துருவணும், டைம் இல்லை அப்படின்னும்போது இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சின்ன சின்ன பீசஸாக கேரட் கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் 2 தடவை கொடுத்துட்டிங்கன்னா நல்லா நமக்கு துருவுன மாதிரி, நம்ம கிரேட்டரில் எப்படி துருவோமோ அந்த மாதிரி நல்லா ஃபைனாக கிடைக்கும் பாருங்கள். ரொம்ப அரைச்சிடாதீங்க. பல்ஸ் மோடில் வச்சு 2 சுற்று சுற்றினா போதும், நமக்கு நல்லா துருவுன மாதிரியே கிடச்சிரும். இப்போ கேரட் பொரியல் இதுக்கெல்லாம் சேர்த்துக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகும்போது ஸ்டட்டெல்லாம் தேடுவாங்க. அந்த மாதிரி தேடாமல் டக்குன்னு எடுக்கிறதுக்கு இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்பாஞ்ச் எடுத்துக்கோங்க, இல்லை அப்படின்னா தெர்மாக்கோலில் கூட எடுத்துக்கலாம். இதில் இந்த மாதிரி நம்மளோட ஸ்டட்டு கம்மல் எல்லாமே பின் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக எடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி சேஃப்டி பின்ஸுமே நம்ம இந்த மாதிரி ஒரு ஸ்பாஞ்சில் இல்லைன்னா தெர்மாக்கோலில் பின் பண்ணி வச்சுட்டோன்னா டக்குன்னு எடுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். காலையில் அவங்க ஹரிபரியாக கிளம்பும்போது நம்மளை கேட்காம அவங்களே எடுத்து போட்டுட்டு போவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சிம்பிளான டிப்பு, யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்.
இதே மாதிரி நிறைய டிப்ஸ் அண்ட் ரெசிபிஸ் நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.